அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சுல்தான் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது இன்றைக்கு எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலிருந்து சொல்லக்கூடிய பாங்கு, அதனுடைய தொழுகை எல்லா இடங்களுக்கும் பரவலாக கேட்குற மாதிரி குழாய்களை போட்டு ஊர் முழுக்க என்ன செய்யுது, பாங்கு சொல்கிறதும் கேட்குது, தொழுகை நடத்துறதும் தெளிவாக கேட்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து வீட்டிலேயே அதை அந்த பின்பற்றி, அந்த இமாம் பள்ளிவாசலை தொழுகை வைக்கிறதை பின்பற்றி நம்ம தொழுதுடலாமா? தொழுகை வைக்கிறது அல்லாஹ் அக்பர்னு சொல்றது காதில் விழுகுது, சப்தமாக ஓதக்கூடிய நேரத்தில் உங்கள் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறது, துணை சூறா ஓதுறது, ருக்குவுக்கு போடுறது, சமியல்லா லிமன் ஹமீதான்னு சொல்கிறது எல்லாமே காதில் தெளிவாக விழுகுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதை நம்ம பின்பற்றி தொழுதரலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்படி தொழுகக்கூடாது. இப்போ தொழுகை என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமை ஏற்படுத்தினது விஷயமாக சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து இமாம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது பின்பற்றுவதற்காகத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அல்லாஹ் அக்பர்னு சொன்னால் நீங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க, அவர் ருக்குவுக்கு போனால் நீங்கள் ருக்குவுக்கு போங்க, அவர் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதான்னு சொன்னால் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லுங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. இது மைக்கில் நமக்கு கேட்டுருது, இது பிரச்சனை இல்லை. ஆனால் தொழுகையில இமாம் தவறு செய்யக்கூடிய நேரத்தில் வந்து அதை சுட்டி காட்டுவதற்கு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய அவர் இமாம் தவறாக ஓதுறாரு, உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது மைக்கில் ஓடுது, அதில் லைவாக ஓடுது. இப்போ இதில் இன்னொரு கேள்வி கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, இப்போ ஹரமில் வந்து தொழுகை வைக்கிறது வந்து நமக்கு லைவாக நமக்கு தெரியுது, அதை பின்பற்றி நம்ம தொழுகலாமா? இப்போ லைவாக ஓடிக்கிறது டப்புன்னு கரண்ட் கட் ஆயிருச்சு, இன்வெர்டர் வச்சிருக்கிறோம், இன்வெர்டர் பேட்டரி தீர்ந்து போச்சு, இப்போ தொழுகை இடையில முறிஞ்சிருதா இல்லையா? ரெண்டாவது இமாம் தவறு செய்கிறாரு, அதை சுட்டி காட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லையே. இமாம் ஏதாவது தவறு செய்வாரையானால் இப்போ வந்து கிராத்து ஓதும்போது தப்பாக ஓதுறாரு, அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அது மாதிரி ருக்கு செய்யறதுக்கு பதிலாக சஜிதாவுக்கு போயிடறாரு, அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. மனுஷன் தவறு இழைக்கக்கூடியவன் தானே, மறக்கக்கூடியவன் தானே. அப்போ அந்த மாதிரி ரசூலுல்லாவுக்கும் நடந்திருக்குது. அப்போ இந்த மாதிரியான நேரங்கள்ல அது நம்மளுக்கு சுட்டி காட்ட முடியல. அப்போ ஜமாத்து தொழுகை என்பது ஒன்று ஒன்று தொடர்புடையதாக இருக்கணும். அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடியதாக இருந்தால், தவறு விடக்கூடிய நேரத்தில் திருத்தக்கூடியதாக இருக்கணும். அதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை என்றால் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி நம்ம தொழுகக்கூடாது. அப்போ அவர் தவறு செய்ய சுபஹானல்லான்னு சொல்லணும். பெண்களாக இருந்தால் என்ன செய்யணும், கையை தட்டணுங்கிறாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருந்து செஞ்சு அவர் காதில் விழுவுமா? காதில் விழுகாது. அப்போ தொடர்பற்ற நிலையில கரண்ட் போயிருச்சு, கட்டாயிருச்சு, கட்டாயமா இல்லையா? இல்லை இன்வெர்டர் போட்டு சத்தமாக இருக்குது, பேட்டரி வீக் ஆயிருச்சு, சப்தம் கேட்கல, அல்லது மைக்கு ஃபால்ட்டாக போயிருச்சு, இப்படி தான் ஒன்று நடந்துருச்சாங்க. நம்ம தொழுகை இடையில முறியுது, சம்மந்தம் இல்லாமல் முறியுதா இல்லையா? இது நம்ம ஜமாத்தோட தொழுது கொண்டிருக்க அந்த மாதிரி முடிஞ்சா கூட காதுல உள்ள அடுத்தடுத்து தொடர்பாக செய்யக்கூடியதில் வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது அப்படி செய்ய முடியாது. அப்போ இந்த மாதிரியான காரணங்கள் விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து லைவ் வாங்கியிருக்கோ அல்லது பள்ளிவாசல சொல்லக்கூடிய அந்த தொழுகை நடத்தக்கூடிய நம்ம காதுல விழுகிறது என்பதற்காகவோ நேரடியாக இமாமை பின்பற்றாமல் நம்ம வீட்டில இருந்து கொண்டு அந்த மாதிரி பின்பற்றலாமால் அப்படி பின்பற்றக்கூடாது என்பதை என்ன செய்ய வழங்கிக் கொள்ள வேண்டும்.